மாதவா,
பாவா
என்னுடைய தங்கையை குலத்தையாக உருமாறி வர சொன்னேன், வந்து விட்டாளா?
அது தங்கச்சினா தங்கச்சி தான் வந்துக்கிட்டே இருக்குது உக்காரு. ஆ
ஆறுமுகம் தான் இருக்க, ஆறுபடை வீடு இருக்க, திருத்தணி வேல் இருக்க, திருப்போரூர் மயில் இருக்க, நான் ஒரு விளக்கு தேவி, நாளெல்லாம் வணங்கிடுவேன். ஆறுமுகம் தான் இருக்க, அறுபடை வீடு இருக்க, திருத்தணி வேல் இருக்க, திருப்போரூர் மயில் இருக்க, நான் ஒரு விளக்கு தேவி, நாளெல்லாம் வணங்கிடுவேன் போற்றி. தங்க தேரோட தென்பழனி கோயிலிலே மயில் அசைந்தாடும் பூந்தேரந்தானாலும் தங்க சில தேரோட தென்பழனி கோயிலிலே மயில் அசைந்தாடும் பூந்தேரந்தானாலும் காவடிகள் ஆடுதையா கந்தா உன் வாசலிலே. ஆரம்பிச்சா காவடிகள் ஆடுதையா கந்தா உன் வாசலிலே, வேளாணி வாரும் ஐயா, என் வினை தீர்த்து தாரும் ஐயா. பஞ்சாமிர்தமையா பாலால் அபிஷேகம், பாம்பானி வாசனையில் சந்தனமும் தான் மணக்கும்.
பஞ்சாமிர்தம் ஐயா பாலால் அபிஷேகம் சாம்பிராணி வாசனையில் சந்தனமும் தான் மணக்கும். திருப்புகழ் பாட்டுனக்கு தம்மாங்கு நான் பாட, திருப்புகழ் பாட்டுனக்கு தம்மாங்கு நான் பாட, வேளாணி வாருமையா என் வினை தீர்த்து தாருமையா. தங்கையே, ஆய் அண்ணன் வந்து விட்டாரா?
ஒரு சமாச்சாரம். சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிறார் தங்கச்சி இன்னும் ஆடாங்க.
ஆ, புறப்படு போகலாம். அண்ணா
தங்கா
அண்ணா உந்தன் திருமலரடி வந்தன கோடி வந்தன. அண்ணா உன் திருமலரடி நமத கோடி வந்தன. அண்ணா ஆனந்த கோடி வந்தன, அன்பாகவே தந்தனா. ஆனந்த கோடி வந்தனா, அன்பாகவே தந்தனா. பெண்ணாய் உன்னிடம் பிறந்தேன், உரிமை தவம் இருந்தேன். அண்ணா, தங்களது திருக்கமலங்களுக்கு பன்னீரால் கை பட்டால் துடைத்து உயர்ந்த ஜாதி மலர்களாகிய மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரம், இருவாட்சி என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்களை வைத்து தங்கை பாஞ்சாலி அநேக கோடி வந்தனம் அண்ணா.
தங்கா தங்கா எழுந்திருப்பாய்.
அண்ணா,
தங்கா, இந்த கண்ணனை நினைத்து அனுதின காலமும் என்னுடைய பாதத்தை பணிந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் அண்ணா.
தங்கா தங்கா, பாஞ்சாலன் வேள்வி தன்னில் பாஞ்சாலன் வேள்வி
அண்ணா அண்ணா பாஞ்சாலன்
பாண்டவர் சுகமாய் வருவாய். பாஞ்சாலன் கண்ண வேள்வியும் சுகமாய்.
அண்ணா
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் சுகமாக வாழ்.
பணிந்தபடியா அண்ணா அண்ணா, இந்த பாவியை பார்த்து பார் உலகில் சுகமாக வாழ் என்று சொல்கிறீர்கள் அண்ணா.
தங்கா, ஆமா,
இது உமக்கே நியாயமாக இருக்கின்றது அண்ணா.
என்னுடைய பாதத்தை பணிந்தால் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று உரைத்தேன். இதுல ஏதேனும் தவறு இருக்கிறதா தங்கா?
அண்ணா, கற்றையன் புயல் பிடித்த அண்ணா, அந்த கண்ணில் நான் பெற்ற பிள்ளை அவன் பட்டியே துகிலுரிய
தங்கா,
அங்கே பார்த்திருந்தார் பார்த்த வகையில் அண்ணா. அங்கே கொங்கை தமிழ் தகி
எப்படி
அண்ணா கோவிந்தா உன்னை என்று அன்றைக்கு என் மானம் காக்க வா ஒருவர் இல்லை அண்ணா. அண்ணா, கற்ற புயல் பிடித்த இரு கண்ணில்லான் பெற்ற மகன் துரியோதனன் தனது தம்பி துர்ச்சாதன புலியை விடுத்து அழகாபுரம் என்று சொல்லக்கூடிய என் கூந்தலை பட் நோ இவங்க பேசுறதே குரு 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 இருக்கிறாங்கண்ணா.
தங்கா? ஆமா, விடுத்து
பேசுறது நல்லா அப்படி கேக்குது. அவனது தம்பி துர்ச்சாதன புலியை விடுத்து
விடுத்து
என் கூந்தலை பற்றி அறுபதாம் அடி வீதியிலே தர தரவன இழுத்து வந்து அம்பலமான மடிமேலே நிறுத்தி என வஸ்திரத்தை களைந்து என் நாடையை உரிந்தனே அண்ணா.
ஆமா ஆமா,
அப்பொழுது அந்த அவையிலே குரு பெரியவர்களும் மன்னாதி மன்னர்களும் அனைவரும் என்னை தொட்டு தாலி கட்டிய பஞ்ச பாண்டவர் ஐவராஜாக்களும்
அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு.
கைப்பத்தி வாய்ப்பத்தி பார்த்திருந்தார்கள் அண்ணா.
ஆமா,
அப்பொழுது இந்த பாவியை காப்பாற்ற ஒருவரும் முன்வரவில்லை அண்ணா.
வேற யார் வந்தது?
அந்த அவையில பெண்ணாகப்பட்டவள் அரிகரி கோவிந்தா முகுந்தா அண்ணா கண்ணா கோவிந்தா என்று அழைக்க குரலுக்கு எனக்கு மாலா துயிலளித்து மானத்தை காத்தீர்கள் அண்ணா.
ஆமா
அப்பொழுது நீங்கள் ஒருவர் வரவில்லை என்றால் இந்த பாவியின் மானம் பறிபோயிருக்கும் அல்லவா?
ஆமா தங்கா,
அப்படி இருக்கும் அண்ணா. அண்ணா, எறும்பு கடை முதல் எண்ணாயிரம் ஜீவராசிகளும் கட்டி காக்கக்கூடிய பரந்தாமனுக்கு தங்கையாக பிறந்து நான் இந்த பாவி எந்த சுகத்தை அனுபவித்தேன் அண்ணா?
என்ன சுகத்தை இருந்தாய் தங்கா?
உலகத்திலே சந்திரகுல வம்சத்திலே மிக சுந்தரமாக அவதரித்த பஞ்ச
அவதரித்து பாஞ்சாலி என்று பெயர் படைத்தாய்.
பாஞ்சாலி என்று பெயர் படித்து பஞ்ச பாண்டவர்களை மணந்து இந்த பாவி நான் எந்த சுகத்தை அனுபவித்தேன் அண்ணா?
எப்படி?
அப்படி இருக்கும் பொழுது காலகத்திலே வந்து இப்படி கஷ்டப்படும் என்னை பார்த்து சுகமாக வா என்று சொல்கிறேன் நியாயமா அண்ணா?
என்னுடைய பாதங்கள் பணிந்தால் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று உரைத்தேன்.
ஆ கூட ஆ
அப்படி இருந்தாலும் உன் கூட பிறக்கலையா என்னடியா அண்ணா? கூட பிறக்கலையா என்னடியா அண்ணா? கோபால கண்ணா,
எப்படி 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 தங்கா?
அண்ணா உன் கூட பிறக்கவில்லையா? உன்னுடன் கூட்டுப்பால் உண்ணவில்லையா? உன் தங்கை பதினோரு வருட காலமாக விரித்த கூந்தலோடு இந்த கானகத்தில் திரிகின்றேன் அண்ணா. உன் மனம் இறங்கவில்லையா அண்ணா?
தங்கா, நீ கூட பிறந்தால் என்ன, கூட பிறந்தால் என்ன, கூட்டுப்பால் உண்டால் என்ன? இந்த கோவிந்த நான் இருக்க ஒரு குறை மட்டும் நேராதம்மா. தங்கா, கூட பிறந்தால்தான் தங்கை என்று நினைக்க வேண்டுமா?
அண்ணா
அல்லது பிறக்காமல் இருந்தால் தங்கை என்று நினைக்க தோணுமா?
அண்ணா
எந்த கோவிந்தன் இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு மனக்கவலையும் வேண்டாமா?
இருக்கும் வரை அண்ணா அப்படி இருந்தாலும் உன் மனையில் பிறக்கலையா?
நாகிறமா
மனையில் பிறக்கலையா என்னடியா அண்ணா?
எப்படி எப்படி எப்படி?
உன் மனையில் பிறக்கவில்லையா? உன்னுடன் மார்புப்பால் உண்ணவில்லையா அண்ணா? உன் தங்கை இப்படி அழுது கொண்டிருக்கின்றேன், உன் மனம் இறங்கவில்லையா அண்ணா?
ஐவாத ஐவாத அந்த ஒன்னா ஏழு மணிலிருந்து உன்ன கூடவே தாங்கிறாரு.
ஏழு மணிலிருந்து இல்ல, ஒன்பது மணிலிருந்து தான். தங்கா, கூட பிறந்தால் என்ன,
அண்ணா அண்ணா
கூட பிறந்தால் என்ன, கூட்டுப்பால் உண்டால் என்ன?
ஆ இருக்கும் வரை
இந்த கோவிந்தன் இருக்க வரை யாதொன்றுக்கும் போக வேண்டாம். தங்கா,
அண்ணா இருந்தாலும் அண்ணா
இருந்தாலும் தங்கையே நீ சங்கை கொள்ளாதே,
யார்?
என்னை பாருவே தங்கையே சங்கை கொள்ளாதே.
போதுண்டா விட்றா, எவ்வளோ நேரம்டா சாப்பிட்டேன்.